Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம்டா, அண்மையில் சரத் virasekar அவர்கள் ஒரு முக்கியமான விஷயம் சம்பந்தமான ஒரு கருத்து பகிரலை மேற்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், சரத் virasekar, விமல் வீரவன்ச போன்றவர்கள் தொடர்ந்துமே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமாகவும் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சம்பந்தமாகவும் தங்களுடைய இனவாத கருத்துக்களை தொடர்ந்துமே பரப்பிய வண்ணமே இருக்கின்றவர்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் மத்தியிலேயும் இவர்களுக்கான ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு விமர்சனத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் சரத் virasekar அவர்கள் அண்மையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சர்வதேசத்தில் இறுதி நாட்களில் வந்து சர்வதேசத்தில் தனக்கு உதவி கோரினதற்கான சில ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு என்ற விஷய பொருளில் அவர் பேசியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடாரில் பதிவாகி இருந்தது என முன்னாள் அமைச்சர் சரத் virasekar அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரினார்கள். எனினும் அதனை மஹிந்த ராஜபக்ச மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் நிறைவடைய இரண்டு மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நம்பிக்கையோடே இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த இரண்டு மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவி கேட்டுக்கொண்டிருந்தார். அது எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தனது வெட்கத்தை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை எம்மீது சுமத்தியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை யுத்த காலப்பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாய் தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் virasekar உள்ளிட்டோர் இந்த ஊடகங்களுக்கு முன்னால் இனவாத கருத்துக்களை பரப்பி வருகின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த சரத் virasekar அவர்களுடைய இந்த கருத்தை எடுத்து நோக்கின்ற பொழுது அவர் இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கின்றார். தான் ஜெனீவா வரைக்கும் சென்று இந்த இராணுவ வீரர்கள் தொடர்பான சில ஆதாரங்களை தன்னால் கொடுக்க முடியும். ஏற்கனவே நாங்கள் இந்த போர்க்குற்றங்கள் வந்து நடைபெறவில்லை என்றதற்கான சில ஆதாரங்களை கொடுத்திருக்கின்றோம், சில சில ஆவணங்களை பதிவு செஞ்சிருக்கிறோம் ஜெனீவாவில். அதே மாதிரி நான் ஜெனீவாவுக்கு சென்று இந்த இராணுவ வீரர்களுக்கு எதிராக சொல்லப்படுகின்ற விடயங்கள் தொடர்பான இந்த விஷயத்துக்கான ஒரு எதிர்ப்புகளை காட்டுறதுக்கும் தயாராக இருக்கின்றேன் என்ற பொருள்பட சரத் virasekar அவர்கள் சொல்லியிருக்கிறார். தான் இதற்காக ஜெனீவா செல்றதுக்கும் தயாராக இருக்கின்றேன் என்ற விடய பொருளை யார் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா சரத் virasekar அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர்கள் உண்மையிலேயே இந்த சரத் virasekar, விமல் வீரவன்ச போன்றவர்கள் இந்த யுத்த குற்றச்சாட்டுக்களை மறுக்கின்ற அல்லது அறவே இந்த யுத்தங்கள் நடைபெறவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இச்சை வரைக்குமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று இன்று வரைக்குமே அவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் மாற இல்லை. இருந்தாலும் கூட ஓரளவுக்கு இந்த சிங்கள மக்கள் மத்தியில் போர்க்குற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எமது மக்கள் முள்ளிவாய்க்காலில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி புதைக்குழி வெளியில் வருகின்ற பொழுது கூட சிங்கள சட்டத்தரணியர்கள் இதற்கு ஆதரவாக, அதாவது செம்மணி புதைக்குழியில் இருக்கிறது வந்து மனித உடலங்கள் என்றதுக்கான ஒரு நிலைப்பாட்டில் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் இசைப்பிரியா தலைவருடைய மகன் பாலச்சந்திரன் அவர்களுக்கான நீதி கேட்டு மனு ஒன்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். ஊட போலீஸ் நிலையத்தில் வந்து இதற்கான புகாரை பதிவு செய்கிறார். அவை தொடர்ந்தும் இது தொடர்பான ச இது தொடர்பான சட்ட ரீதியான விடயங்களை தான் எடுத்துக்கொண்டு செல்றதாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்போ சிங்கள மக்கள் மத்தியில் இந்த இனப்படுகொலை நடந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ம தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான ஒரு புரிதல் வருகின்ற நிலையில உண்மையிலேயே இந்த விடயங்கள் தொடர்பாக மீண்டும் மீண்டும் தமிழர் தரப்புகளிலிருந்து பேசப்படுவதற்கான காரணம் ஒரு இனவாதத்தை சொல்வதற்கான ஒரு விஷயம் இல்லை. ஒரு இனவாதத்தை சொல்லி மீண்டும் சிங்கள மத்தியில் சிங்கள மக்கள் மத்தியில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கிறதுக்கான ஒரு நிலைப்பாடே இல்லை. அவர்கள் இந்த விஷயங்களை சொல்றதுக்கான பிரதான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கள மக்களுக்கும் இப்படி ஒரு விடயங்கள் எங்களுக்கு நடந்தது என்கிற விஷயம் தெரியணும். இன்னுமே எங்களுக்கு காணி அதிகாரமோ போலீஸ் அதிகாரமோ வழங்கப்படாத சூழ்நிலை தான் இருக்கு. இப்படியான விடயப்பொருளில் எங்களுக்கு நடந்த அநீதிக்கான ஒரு நீதியை பெற்றுத்தரணும், யுத்த குற்றவாளிகள் யுத்த கூண்டில ஏறணும் என்ற விஷயங்களை வந்து முன்மொழிந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இதை இது சிங்கள மக்கள் மத்தியில் தெரிகின்ற பட்சத்தில் தான் சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு முக்கியம் என்பது அவர்களுக்கு புரியும். அதற்காகத்தான் தொடர்ந்துமே இங்கே தமிழர் தரப்பில் வந்து இது தொடர்பான விஷயங்களுக்காக குரல் கொடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள், அதாவது சிங்கள மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு இந்த கருத்துக்கள் போய் சேர்ந்து சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு புரிதல் ஏற்படுகின்ற காலம் வருகின்ற பொழுது அதுக்கு மாற்றீடாக அந்த விடயங்களை அறவே மறுக்கின்ற கருத்துக்களை மீண்டும் சிங்கள மத் மக்கள் மத்தியில் திணிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் சரத் virasekar, விமல் வீரவன்ச போன்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் சரத் பொன்சேகா கூட சில விஷயங்களை விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியிருந்தாலும் கூட அவருடைய நிலைப்பாட்டை பார்க்கிற பொழுது ஓரளவுக்கு இந்த பழத்தை கொடுத்து பிள்ளையை பிடிப்பது போன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் மீண்டுமே இந்த விஷயங்களை வார ஏதோ ஆதரவாக பேசுவது போல பேசி மீண்டும் இந்த இனவாத கருத்துக்களை பரப்புகிற ஒரு சூழ்நிலையை காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. இது தொடர்பான மக்கள் வந்து தொடர்ந்துமே தங்களுடைய விமர்சனங்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆக இது இவ்வாறு இருக்கேக்க இப்படியாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தொடர்ந்துமே உதவியை கேட்டார் என்கின்ற விஷயங்களையும், ஏண்டா ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலேயே இந்த மே பதினெட்டிற்கு இரு மாத காலப்பகுதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிகளிலேயே வந்து இந்த எமது எமக்கான ஒரு நிலைப்பாட்டை சர்வதேச நாடுகள் இன்னுமே எமக்கு உதவி தராது. ஏற்கனவே இந்தியாவுடனான விடயங்கள்ட பொழுது இந்தியாவில் இருந்த நம்பிக்கை அறவே போனது. அதற்கு பிறகு சர்வதேச நாடுகள் கூட எங்களுக்கு கை கொடுக்காத என்ற நிலைப்பாடு ஏலவே வந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எதற்காக அவர் மீண்டுமே இந்த சர்வதேச நாடுகளோட உதவியை நாடணும், மீண்டும் மீண்டும் அவர் கேட்டார் என்கிற விஷயத்தை தான் இவர் சரத் virasekar அவர்கள் சொல்றார். அப்ப எதற்காக அவர் மீண்டுமே கேட்க வேண்டும் என்கின்ற சந்தேகமும் எழுகின்றது. அந்த அந்த கேள்வி ஒன்று எழுகின்றது. இதற்கு சரத் வீரசரப்பினர் என்ன பதிலை சொல்ல போகின்றார்கள் என்ற விடயம் தான் இப்ப மக்கள் மத்தியில் இருக்கு. மீண்டுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவர்களுடைய கருத்துக்களை அசட்டை பண்ணாமல், அதாவது வந்து மீண்டுமே இவர்கள் இந்த இனவாதத்தை தூண்டுவதற்கான கருத்துக்களை தொடர்ந்துமே திணிக்கின்றார்கள் என்ற விடயப்பொருளை எடுத்துக்கொண்டே கடந்து சென்று வருகின்றார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அதை தமிழ் மக்கள் கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் சிங்கள மக்கள் மத்தியில் மீண்டுமே இதற்கான மாற்று புரிதல்கள், ஏற்கனவே ஒரு புரிதல் ஒன்று அவர்களுக்கு வந்தோன்றிருக்கின்றது. சரத் virasekar, விமல் வீர வீரவன்ச போன்றவர்கள் மீண்டும் இதை சொல்கின்ற பொழுது ஒரு மாற்று புரிதல்கள், ஒரு பழைய நிலைப்பாட்டுக்கு மீண்டும் தள்ளப்படுகின்ற நிலை ஏற்படலாம். ஆகவே அவர்களுக்கான புரிதல்களை ஏற்படுத்த வேண்டியது தமிழ் மக்கள் ஆகிய அல்லது தமிழர் தரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகள் என்ற கடமையாகவும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். இப்போ நாங்கள் பார்த்தது வந்து சரத் virasekar அவர்கள் சொன்ன கருத்து. அதே மாதிரி விமல் வீரவன்ச அவர்கள் கூட ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்மையில வந்து செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான ஒரு விஷயத்துல வந்து விமல் வீரவன்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி வந்து தோண்டுவது வந்து ஒரு தேவையற்ற விடயம் என்ற பொருள்படத்தான் அவர் பேசுகிறார். ஏன் அந்த கருத்தை அவர் முன்வைக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இப்ப இப்படியான விஷயங்கள் தோண்டப்படுகின்ற பொழுது சிங்கள இராணுவத்தினர் மேல ஒரு தவறான அபிப்பிராயம் பெறும். தவறான அபிப்பிராயங்கள் வருகின்ற பொழுது மீண்டுமே தமிழர் சிங்களவர்களுக்கு இடையிலான ஒரு முரண்பாடுகள் பெறும். ஆகவே இனவாதத்தை தோற்றுவிப்பதற்கான ஒரு அடிப்படை படியாகத்தான் நாங்கள் இந்த செம்மணி மனித புதைக்குழியை பார்க்க வேண்டும் என்று யார் சொல்றாருன்னா விமல் வீரவன்ச அவர்கள் சொல்கின்றார். அவர் சொல்கின்ற பொழுது இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றார். இனி வருங்காலங்களில் இராணுவத்தினருடைய சீருடைகள் அல்லது இராணுவத்தினருடைய இலக்க தகடுகள் எடுக்கப்படலாம். அப்படி எடுக்கப்படுகின்ற பொழுது என்ன நிலைப்பாட்டில் இதை நாங்கள் கொண்டு போக போகிறோம் என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த இப்போ எங்களுக்கு தேவையானது வந்து இந்த இதய இணைப்புக்கள் தான். மக்களுடைய, அதாவது வந்து சிங்கள மக்கள் மத்தியிலேயும் தமிழ் மக்கள் மத்தியிலேயும் ஒரு நல்ல இணைப்பை ஏற்படுத்துறது தான் முக்கியமே தவிர இந்த செம்மணி மனித புதைகுழிகளை தோண்டுவதன் மூலமாக இந்த இணைப்பை வந்து நாங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியாது, மீண்டுமே முரண்பாடு தான் வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாரு என்று பார்த்தீங்கன்னா, இந்த துப்பாக்கிகள் பலரால் சுடப்பட்டது, அதாவது துப்பாக்கி வேட்டுக்கள் வந்து தொடர்ந்துமே அந்த காலப்பகுதியில் நடந்த வண்ணமே இருந்தன. அந்த துப்பாக்கி வேட்டுக்கள் யார்கிட்ட துப்பாக்கியிலிருந்து வந்ததுன்றதை முதல்ல நாங்கள் பார்க்கணும். இப்போ அதுகளெல்லாம் தெரிய வராமல் வேண்டும் வேண்டுமென்று நாங்கள் இராணுவத்தின் மேலே பழி சுமத்துறோம் என்று யார் சொல்றாருன்னா விமல் வீரவன்ச. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். விமல் வீரவன்ச இவ்வளவு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இதை வச்சோன்னு நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விமல் வீரவன்ச அவர்கள் இந்த கருத்தியலை சொல்ற இந்த நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது இந்த எடுக்கப்பட்ட மனித சிதலங்கள்ல இந்த துப்பாக்கி சூடுகள் பாய்ந்ததற்கான அல்லது துப்பாக்கி ரவைகள், அதாவது இந்த துப்பாக்கியிலிருந்து வந்த தோட்டாக்கள் வந்து எடுக்கப்படவில்லை. ஆகவே அப்படியாக அந்த துப்பாக்கி தோட்டாக்களோ அது சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களும் எடுக்கப்படாத இந்த சூழ்நிலையில இவர்கள் எப்படி இப்படியான விஷயங்களை கூற முடியும்? அதாவது வந்து துப்பாக்கி சூடு தான் நடைபெற்றிருக்கின்றது, இதில் வந்து இராணுவத்தினரது பங்களிப்பை நாங்கள் மொத்தமாக இராணுவத்தின் மேலே பழி போட்டு விட முடியாது என்று விமல் வீரவன்ச அவர்கள் சொல்றார். இருந்தாலும் கூட இதில் துப்பாக்கி ரவைகள் எடுக்கப்படாத போது என்னென்று அந்த நாங்கள் இதை சொல்ல முடியும், இராணுவத்தினர் இதை செய்யலை என்றதை. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறது வந்து அடித்து நொறுக்கப்பட்டதுன்னு சொல்லுகின்றார்கள். அதாவது சில இடங்களில் வந்து பலமான அடிகளும் விழுந்திருக்கின்றன இந்த உடல்களில், அதற்கான ஆதாரங்கள் இருப்பதான தகவல்கள் வந்திருக்கின்றது. ஆக இப்படியான விஷயங்களை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது இது வந்து வெறுமனே துப்பாக்கி சூடு நடத்தப்படவில்லை, அதாவது சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இவர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற நிலைப்பாடு தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு தரப்பினர் வந்து இதில் வந்து பயங்கரவாதிகள் உண்ட உடல்கள்லாம் இங்கே கிடக்கின்ற சிங்கள ஊடகங்களும் தொடர்ந்துமே தங்கள் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றன. ஆனால் அப்படி அவர்கள் கூறுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினருடைய உடல்கள்லாம் இங்கே கிடக்குமாக இருந்தால் கை குழந்தைகளது உடல்கள் கூட கிடக்கின்றது. ஏன் கை குழந்தைகள் அப்ப என்ன விடுதலை புலிகள் அமைப்பினரை சேர்ந்தவர்களா என்கிற கேள்வியும் இங்கே எழுகின்றது. ஆகவே தொடர்ந்துமே முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை இந்த செம்மணி தொடர்பான விஷய பரப்பில் வந்து சிங்கள அரசியல்வாதிகளும் ஒரு சில சிங்கள ஊடகங்களும் ஒரு சில சிங்கள அரசியல்வாதிகளும் ஒரு சில சிங்கள ஊடகங்களும் தொடர்ந்தும் பரப்பிய வண்ணமே இருக்கின்றன. ஆகவே அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி புதைகுழி இருக்கின்ற இடம் வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து முற்றுமுழுதாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த இடம். ஆகவே இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு இடத்துல எப்படி வேறு இடத்திலிருந்து வந்தாக்கள் வந்து இந்த விஷயங்களை செஞ்சிருக்க முடியும்? உதாரணமாக இவர்கள் கூறுவது போல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தோட்டாக்களை பாய்ந்திருந்தாலும் கூட எப்படி இராணுவ முழுமையான இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த இடத்துல வந்து இப்படியான விஷயங்களை செஞ்சிருக்க முடியும்? ஆகவே இது இது இந்த விடயங்களை செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இராணுவத்தினர் மேலே தான் இருக்கின்றது. இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது கிரிசாந்தி வழக்கில் கூட கைதானவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறார்னா, இதில் பல இராணுவத்தினர் கை சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இன்னுமே அவர்களுக்கான உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் அவர்களுக்கான உயர் பதவிகள் அன்றைய அரசுல வந்து வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே இதற்கான நிலைப்பாடு என்ன என்கின்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழுகின்றது. தொடர்ந்துமே பார்க்கலாம். செம்மணி தொடர்பான விஷயங்களை நாங்கள் அது தொடர்பான அப்டேட்டுகளை தர்றதுக்கு தயாராகவே இருக்கின்றோம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்திய பரப்பிலிருந்தும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பான பல விஷயங்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இயக்குனர் கௌதமன் அவர்களும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது ஏற்கனவே அவர் இயக்குனர் மட்டுமில்லை, தமிழ் பேரரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். தமிழர் நிலைப்பாட்டில் வந்து சில முக்கிய விஷயங்களை இவர் கதைத்து கொண்டே இருக்கிறார். குறிப்பாக ஈழத்தில் நடந்த போர் சம்பந்தமாகவும் ஈழத்தில் நடக்கிற சில பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களை இவர் அண்மை காலமாக இல்லை, முன்னைய காலகட்டங்களிலிருந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அந்த வகையில் இவர் அண்மையில் வந்து ஒரு கருத்து ஒன்று முன்வைத்திருக்கிறார் பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக அவர் என்ன விஷயத்தில் இவர் சொல்ல வாரார் என்றால், அவருடைய கருத்து என்னென்ன இருக்குன்றா, இந்த செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டதிலிருந்து உண்மையிலேயே யார் பயங்கரவாதிகள் என்ற விடயம் இந்த உலகத்திற்கு தெரிந்திருக்கின்றது. அவர் என்ன விஷயத்தை சொல்ல வாரார் என்றால், ஏற்கனவே இந்த இலங்கை அரசாங்கத்தால் முத்திரை குத்தப்பட்டது என்னென்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர் தான் பயங்கரவாதிகள் என்று. ஆனால் இந்த இடத்துல வந்து சில குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் போன்றவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டு கொடூரமாக சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே குழந்தைகளை, பெண்களை இப்படி கொடூரமாக சித்திரவதை செய்து கொல்லணும் என்றால் உண்மையிலேயே அவர்கள்தான் பயங்கரவாதிகளாக இருக்க முடியும். அப்படியான செயற்பாடுகளை செய்பவர்கள் தான் பயங்கரவாதிகளாக இருக்க முடியும். இதிலிருந்தே விளங்கிக் கொள்ள வேண்டும் யார் பயங்கரவாதிகள் என்று. அந்த இடம் வந்து முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டில் தான் அந்த காலப்பகுதியில் இருந்தது. ஆகவே அந்த இடத்துல வந்து இராணுவத்தினர் தான் இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்க முடியும். ஆகவே அரசு உடனடியாக இதன் மேல நடவடிக்கை எடுக்கணும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இலங்கை அரசாங்கம் வந்து உடனடியாக இது தொடர்பான உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய தரப்பினர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்போ இப்படியான விஷயங்களை செய்கிறவர்களை நாங்கள் உண்மையிலேயே மன்னிக்க முடியாதுங்கிற விடய பொருளை அவர் சொல்லியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, அது இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த இடம் என்கின்றபடியாக இந்த விடயங்களை இராணுவத்தினர் தான் செய்திருக்க முடியும். ஆகவே இது தொடர்பான நடவடிக்கைகளை உடனடியாக அரசாங்கம் விரைந்து எடுக்கணும் என்ற விடயப்பொருளை அவர் தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த விஷயமாக ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்தோம், இந்த தென்னிலங்கை மக்கள் மத்தியிலும் இப்போ தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலை சம்பந்தமாகவும் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாகவும் ஒரு புரிதல் ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்கின்ற விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது தொடர்பாக இளைஞன் ஒருவன், அதாவது செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தென்னிலங்கை சிங்கள இளைஞன் ஒருவரும் தன்னுடைய குரலை எழுப்பியிருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், சட்டத்தரணி அவர்கள் இந்த அதாவது வந்து இசைப்பிரியா மற்றும் பாலகுமாரன் அவர்களுக்கான நீதி வேண்டும் என்று போலீஸில் முக புகார் செஞ்சிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய சட்ட புரிதல்களையும், அதாவது வந்து அதாவது சட்ட ரீதியாக தன் பல விடயங்களை இது தொடர்பாக மேற்கொள்ள போகிறேன் என்று சட்டத்தரணி dhanuka அவர்கள் சொல்லியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இந்த விஷயத்தில் வந்து தென்னிலங்கையிலிருந்து இளைஞர் ஒருவர் வந்து இது தொடர்பான செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விஷயங்களை வந்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது வந்து யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
இவ்வாறு சிங்கள சமூக செயற்பாட்டாளர் archchuna தெரிவிச்சிருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்க இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட முப்பத்தி நாலு பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமலாக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே இந்த புது இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்ப்பினை வழங்குங்கள். புதிய புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்கிற விஷயத்தையும் யார் சொல்லியிருக்கிறாருன்னா அந்த சிங்கள இளைஞனான archchuna அவர்கள் சொல்லி தெரி தெரிவிச்சிருக்கின்றார். ஆகவே இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கிற பொழுது சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது ஒரு சிறந்த புரிதல் என்று தான் நாங்கள் சொல்லணும். அந்த வகையில் சிங்கள மக்கள் இந்த புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட மீண்டுமே இதை ஒரு தவறான வழிக்கு இட்டு செல்கின்ற முகமாகவோ அல்லது இந்த புரிதலை மாறி அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சில சிங்கள அரசியல்வாதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து மீண்டுமே இந்த இனவாதத்தை மக்கள் மத்தியில் திணித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சரத் virasekar அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், விமல் வீரவன்ச அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், அதைத்தான் பறைசாற்றி நிற்கின்றது. இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் இனவாத கருத்துக்களை விதைப்போர் அல்லது இனவாத கருத்துக்களை கருத்துக்களால் மக்களை சூழ்வோர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட இன்றளவிலும் இந்த சரத் virasekar மேலேயோ விமல் வீரவன்ச மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையிலும் எடுக்கப்படவில்லை. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றாலும் கூட தொடர்ந்துமே அவர்கள் மத்திய அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளையோ அல்ல அவர்கள் செய்கிற தவறு என்கின்ற ஒரு ஒரு எச்சரிக்கையை கூட அவர்கள் விடுக்காது வந்து உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஒரு சில தம தேசிய தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் இது சம்பந்தமான விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் கூட இன்னுமே இது ஒரு சரியான நிலைப்பாட்டில் பயணிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.